திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக அதிமுக பிரமுகர் விஜய் சீகன் பால் மீது போக்சோவில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. அதிமுகவில் இளம்பெண்கள் இளைஞர் பாசறை நிர்வாகியான விஜய் சீகன் பால் கல்வி நிறுவனம் நடத்தி வருகிறார். தனது கல்வி நிறுவனத்தில் பயின்று வந்த 17 வயது மாணவிக்கு விஜய் சீகன் பால் பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான புகாரில் போக்சோவில் வழக்கு பதிந்த ஆம்பூர் போலீசார் தலைமறைவாக உள்ள விஜய் சீகன் பாலை தேடி வருகின்றனர். சென்னை தாம்பரத்தில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த நிறுவன உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். தாம்பரம் அழகேசன் தெருவில் இயங்கி வரும் தனியார் நிறுவனத்தில் 15க்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிறுவனத்தை தனது சகோதரருடன் இணைந்து நடத்தி வந்த ராஜராஜன் என்பவர் தனது அலுவலகத்தில் பணிபுரிந்த 23 வயதுடைய பெண்ணை தொடர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக தாம்பரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் பேரில் ராஜராஜனை போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.